ஹாய் அனைவருக்கும் வணக்கம் என்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சுங்க ஸோ கிட்டத்தட்ட நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோருடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க விட கட் ஆஃப் என்னவாக வரும் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் தாங்க இப்போ ரொம்ப பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு குரூப் ஃபோருடைய கடினம் இவ்வளோ இந்த இந்த அளவுக்கு ஓலைச்சுவடியிலேருந்து கொஷின் எடுத்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி அடுத்தடுத்த தேர்வுகளை நாம் எப்படியெல்லாம் வெற்றி பெற முடியுமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இப்போ த தற்சமயம் தள்ளப்பட்டாங்க இனி வரும் காலங்களில் டிஎன்பிசியை நம்பலாமா டிஎன்பிஎஸ்சி மேலே மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழக்கிறது தான் டிஎன்பிஎஸ்சி உண்மையான நிலவரம் தான் என்ன டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய அஃபீஷியலான கட் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நேரங்களில் வெளியாகிருங்க அதிகபட்சம் இன்னும் ஒரு சில நாட்களில் அஃபீஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி உடைய குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நமக்கு பிரிடிக்ட் செய்யப்படும் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக பிடிக் செய்யப்பட்டு கல்வி வல்லுநர்களால் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் பிடிக் செய்யப்பட்டிருக்குங்க ஸோ குரூப் ஃபோருடைய பஞ்சாயத்து என்ன தோற்று தோற்றுவிடுவார் இந்த கேள்விக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு தேர்வு எழுதியவர்களுடைய கண்ணீர் அதிகமாக இருக்குங்க ஏன்னா திருவள்ளுவரே இந்த கேள்வியை பார்த்தா தோத்துருவாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருக்கு ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவருக்கு இந்த கொஷனுக்கு ஆன்சர் தெரியுமா கல்வெட்டிலிருந்து கேட்கப்பட்டதா கேள்விகள் அதிகாரிகளை அலரவிடும் தேர்வர்கள் ஸோ கல்வெட்டுல இருந்து இந்த எல்லாமே எடுத்துருக்கிறதா தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு ஸோ டிஎன்பிசி குரூப் ஃபோரில் கல்வெட்டிலிருந்து தான் கொஷின் எடுத்துட்டு இருக்காங்க இனிவரும் காலங்கள் இன்னும் மிக மிக கடுமையாக இருக்கும் குரூப் டூ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி எட்நூறுலேருந்து கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த கல்வெட்டில் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் எல்லாமே கொண்டு வர போறாங்க ஸோ குரூப் ஃபோருடைய நூற்றி முப்பது கேள்வி

नाम पाक जूनियर असिस्टेंट अंड विओ नूती नजी जूनियर असिस्टेंट फॉर डिग्री नूती नाप्त ना फारस्ट वाचर नूती मुपत्त टाइपिस्ट नूती मुपत्जी स्टेन टाइपिस्ट नूती मुपत्ति मूँ सो सेफ जोन अब नाम पाक नूती मुपदेंगे अत बीसी मुस्लिम कैटगरी की जूनियर असिस्टेंट अंड विओ नूती नाप्त जूनियर असिस्टेंट फॉर डिग्री नूती मुपत्त फारस्ट वाचर नूती मुपत्ति मूँ टाइपिस्ट नूती मुपद स्टेन टाइपिस्ट ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி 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 முப்பது முப்பது இருபத்தி இருபத்தி நாலு ஏழு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இருபத்தைந்து எஸ்சி ஏ மற்றும் டிகிரி நூற்றி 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 ஃபாரஸ்ட் வாட்சர் இருபத்தாறு இருபது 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 நம்ம பார்க்குறப்ப மதிப்பெண்கள் எஸ்சி ஏ இன்னொரு இருக்குது

இருபதுல இருந்து நூத்தி முப்பது தான் ஃபைனல் அப்படின்னு சொல்லலாம் ஸோ ஒரு ஒரு ஹாப்பியான நியூஸ் நூற்றி இருபது கொஷின்லேருந்து நூற்றி முப்பது கொஷின் நீங்கள் ரைட் ஆகிட்டீங்க அப்படின்னா நூறு சதவீதம் ஃபாஸ்ட் வாட்சர் உங்களுக்கு கிடச்சிடுங்க டைப்பிஸ்ட்டை வரைக்கும் நூற்றி முப்பது பேசிக்கே ஸ்டாண்டர் பிஸ்ட்னா நூற்றி இருபதுங்க இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேஃப் ஜோன் தான் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து மதிப்பெண்கள் கூடலாம் குறையலாம் பேசிக்காக ஒரு ஃபைவ் மதி மார்க் மட்டும்தாங்க இருக்கும் மற்றபடி எந்த மதிப்பெண்களும் கூடுறதுக்கும் குறையிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது ஸோ இதுதான் அஃபிஷியலாக வர கட் ஆஃப்க்கும் அன்அஃபிஷியலாக வர கட் வித்தியாசம் அஃபிஷியலாக வந்துச்சு அப்படின்னா பார்த்திங்கன்னா ரிசல்ட் எல்லாமே நமக்கு வந்து அஃபீஷியல் ஆன்சர் கீஸ் வெளியிட்டாவே போதும் கட் ஆஃப் எல்லாமே நாம் டெக் பண்ணிக்கலாம் ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நூற்றி முப்பது கொஷின்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வாழ்வே இருக்குன்னு சொல்லலாம் ஸோ கோலைச்சூடியில் எடுத்தாங்களா என்றது எல்லாமே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு விரைவில் இதற்கு உண்டான பதில் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க ஸோ நண்பர்களே இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ தாய் அனைவருக்கும் வணக்கம் என்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சுங்க ஸோ கிட்டத்தட்ட நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க விட கட் ஆஃப் என்னவாக வரும் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் தாங்க இப்போ ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு குரூப் ஃபோருடைய கடினம் இவ்வளோ இந்த அளவுக்கு ஓலைச்சுவடியிலேருந்து கொஷின் எடுத்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கின நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி அடுத்தடுத்த தேர்வுகளை நாம் எப்படியெல்லாம் வெற்றி பெற முடியுமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இப்போ த தற்சமயம் தள்ளப்பட்டாங்க இனி வரும் காலங்களில் டிஎன்பிஎஸ்சியை நம்பலாமா டிஎன்பிஎஸ்சி மேலே மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழக்கிறதா டிஎன்பிஎஸ்சி உண்மையான நிலவரம் தான் என்ன டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய க கட் கட்டாப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நேரங்களில் வெளியாகிருங்க அதிகபட்சம் இன்னும் ஒரு சில நாட்களில் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க அப்படின்னா டிஎன்பிசியுடைய குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நமக்கு பிடிக் செய்யப்படும் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக பிடிக் செய்யப்பட்டு கல்வி வல்லுநர்களால் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் பிடிக் செய்யப்பட்டிருக்குங்க ஸோ குரூப் ஃபோருடைய பஞ்சாயத்து என்ன திருவள்ளுவரே தோற்று விடுவார் இந்த கேள்விக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு தேர் எழுதியவர்களுடைய கண்ணீர் அதிகமா இருக்குங்க ஏன்னா திருவள்ளுவரே இந்த கேள்வியை பார்த்தா தோத்துருவாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து போயிட்டு திருவள்ளுவருக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுமா கல்வெட்டிலிருந்து கேட்கப்பட்டதா கேள்விகள் அதிகாரிகளை அலரவிடும் தேர்வர்கள் ஸோ கல்வெட்டிலிருந்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே எடுத்துருக்கா தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு ஸோ டிஎன்பிசி குரூப் ஃபோரில் கல்வெட்டிலிருந்து இருந்து தான் கொஷின் எடுத்துட்டு இருக்காங்க இனிவரும் காலங்கள் இன்னும் மிக மிக கடுமையாக இருக்கும் குரூப் டூ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி எட்நூறுலேருந்து கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அந்த கல்வெட்டில் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எல்லாமே கொண்டு வர போகிறாங்க ஸோ குரூப் ஃபோருடைய நூற்றி முப்பது கேள்விகள் பேசிக்காக இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நூறு சதவீதம் வனக்காவலர் பதவி அடித்து சொல்கிறேங்க கண்டிப்பாக நூற்றி முப்பது மார்க் நீங்கள் கொஷின்ஸ் எல்லாம் ரைட்டு அப்படின்னா அடித்து சொல்கிறோம் வனக்காவலர் பதவி உங்களுக்கு மட்டும்தாங்க யாருக்குமே கிடையாதுங்க ஓகேங்களா ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ஜூனியர் அசிஸ்டன்ட் 4 டிகிரி 151 फॉरेस्ट वॉचर 145 टाइपिस्ट 145 स्टेनोटाइपिस्ट 135 सेफ जोन 130ங்க அடுத்து बीसी कम्युनिटीக்கு நாம பாக்கறப்ப ஜூனியர் ஸ்டன் அண்ட் वीएओ 145 ஜூனியர் ஸ்டன் 4 டிகிரி 144 फॉरेस्ट वॉचर 139 டைपिஸ்ட் 135 ஸ்டேனோடைபிஸ்ட் 183 சோ சேஃப் ஸோன் அப்படி நாம பாக்கறப்ப 130ங்க அடுத்து बीसी முஸ்லிம் கேட்டகரிக்கு ஜூனியர் ஸ்டன் அண்ட் वीएओ 140 ஜூனியர் ஸ்டன் 4 டிகிரி 119 फॉरेस्ट वॉचर 133 டைपिஸ்ட்

மதிப்பெண்கள் எஸ் சி ஏ கேட்டகிரிக்கு இன்னொரு கேட்டகரி இருக்கு

பேசிக்காக ஒரு ஃபைவ் மதி மார்க் மட்டும்தாங்க இருக்கும் மற்றபடி எந்த மதிப்பெண்களும் கூடுறதுக்கும் குறையிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது ஸோ இதுதான் அஃபிஷியலாக வர கட் ஆஃப்க்கும் அன் வர கட் ஆஃப்க்கும் வித்தியாசம் அஃபிஷியலாக வந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாமே நமக்கு வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வெளியிட்டாவே போதும் கட் ஆஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நூற்றி முப்பது கொஷின்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வாழ்வே இருக்குன்னு சொல்லலாம் கோலைச்சுவடியில் எடுத்தாங்களா என்றது எல்லாமே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு விரைவில் இதற்கு பதிலாக அடுத்த ஸோ நண்பர்களே இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மீண்டும் ஒரு நான் தகவலோடு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ